ஆயிலே நட்சத்திரத்தில் பிறந்தவரா நீங்கள்? உங்களின் நண்பர்கள், நட்பு நட்சத்திரங்கள் மற்றும் தவிர்க்க வேண்டிய நட்சத்திரங்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம் வாருங்கள். AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். அறிவோம் அடிப்படை ஜோதிடம் என்ற தலைப்பில் பஞ்சாங்கத்தில் உள்ள நட்சத்திரங்களைப் பற்றி பார்த்து கொண்டு இருக்கிறோம். முதலில் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் நட்பை பற்றி பார்ப்போம். இவர்கள் கனிவான பேச்சினால் கல்லையும் கரைய வைக்கும் சிறந்த அறிவாற்றல் கொண்டவர்கள். எனவே எதிரிகளையும் நண்பர்களாக்கிக் கொள்ளும் ஆற்றல் பெற்றவர்கள். எல்லோரிடமும் நன்றாக பழகுவார்கள். எனவே இவர்களுக்கு நண்பர்கள் அதிகம் எனலாம். ஆயில்யம் நட்சத்திரம் பெண்கள் நண்பர்கள் மற்றும் தோழிகளை மதிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நட்பு நட்சத்திரங்கள் பற்றி பார்ப்போம். அசுவினி, மகம், மூலம் நட்சத்திர நண்பர்கள் ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு பக்கபலமாக இருப்பார்கள். இந்த நட்சத்திரக்காரர்களில் ஒருவர் வாழ்க்கைத் துணையாக அமைந்தால் இவர்களின் வாழ்வில் எல்லாமே ஏறுமுகம்தான். கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் ஆகிய நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் அசையும் மற்றும் அசையா சொத்து வாங்கவும், புதிய வீடு குடி புகவும், நோய் நீங்க மருந்து உட்கொள்ளத் தொடங்கவும், சகோதரர்களுடன் சொத்து பாகப் பிரிவினைகள் செய்து கொள்ளவும் ஏற்ற நட்பு நட்சத்திரங்கள் ஆகும். மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரங்களும் நட்பு நட்சத்திரமே. இந்த நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் கடன்கள் அடைக்கவும், கடன் பெறவும், வங்கி தொடர்பான அனைத்து விஷயங்களைச் செய்வதற்கும், புதிய வேலையில் சேர்வதற்கும், உடல் நலத்திற்காக மருத்துவம் தொடர்பான சிகிச்சைகளை தொடங்கவும் சிறந்து ஆகும். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரங்களில் செய்யும் காரியங்கள் வெற்றியை தரும். மேலும் சரியான நேரத்தில் உதவிகள் கிடைக்கவும், அதிக நன்மைகள் நடக்கவும் இந்த நட்சத்திரங்கள் உதவும். பூசம், அனுஷம், உத்திரட்டாதி நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் வியாபார நிறுவனங்கள் ஆரம்பிக்கலாம். மேலும் எடுத்துக்கொண்ட முயற்சிகளுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நட்பு கொள்ள தவிர்க்க வேண்டிய நட்சத்திரங்கள் என்று பார்த்தால் பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் எந்த ஒரு புதிய முயற்சிகள் எதுவும் செய்யக்கூடாது. செய்யும் பட்சத்தில் கடுமையான பிரச்சனைகளையும் மனவேதனைகளையும் தரும். மேலும் இந்த நட்சத்திரங்களில் நண்பர்கள் மற்றும் வாழ்க்கை துணை தேர்ந்தெடுக்கக்கூடாது. ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த நட்சத்திரங்களில் உள்ள நண்பர்களால் எந்த விதத்திலும் லாபமும் இருக்காது. மேலும் இந்த நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் எந்தவொரு புதிய புதிய முயற்சிகளிலும் ஈடுபடுதல் மற்றும் முக்கிய பயணங்களை மேற்கொள்ளதால் தவிர்ப்பது நல்லது. திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த நட்சத்திரங்கள் வலி மிகுந்த அவமானத்தையும் இழப்பையும் சந்திக்க வேண்டி வரும். இந்த நட்சத்திரத்தை உடைய நண்பர்கள் இருந்தால் அவர்களால் கடுமையான பிரச்சினை சந்திக்க நேரிடும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருமணம் செய்ய பொருத்தமான நட்சத்திரங்கள் பற்றி பார்ப்போம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு பொருந்தும் ஆண் நட்சத்திரங்களை பற்றி பார்ப்போம். கார்த்திகை, மிருகசிரீஷம், புனர்பூசம், விசாகம், அனுஷம், உத்திராடம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, பரணி, பூசம், உத்திரம், சித்திரை, பூராடம், திருவோணம், ரோகிணி, அஸ்தம் ஆகியவை பொருந்தும் நட்சத்திரங்கள் ஆகும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு பொருந்தும் பெண் நட்சத்திரங்கள் பற்றி பார்ப்போம். உத்திரம், சித்திரை, அனுஷம், அஸ்தம், விசாகம், பூராடம், சதயம், பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம் மட்டும், சுவாதி, உத்திராடம், உத்திரட்டாதி, பூசம், திருவோணம், அவிட்டம், ரோகிணி, பூரட்டாதி ஆகியவை பொருந்தும் நட்சத்திரங்கள் ஆகும். 10 பொருத்தங்களை மட்டும் பார்க்கக்கூடாது. ஜாதக பொருத்தம், மன பொருத்தம் ஆகியவற்றை பார்க்க வேண்டும்.
இங்கு
சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். தனிப்பட்ட ஜாதக பொறுத்து கட்டாயம் மாறுபடும். நன்றி.